பேரணி என்பது 60 லட்சத்திற்கு மேலான வாக்குகளை கொண்டிருக்கக்கூடிய பட்டியலின சமூகத்தில் மாபெரும் பிரிவான அருந்ததியர் சமூகத்திற்கு 6 விழுக்காடு இடஒதுக்கீடு வேண்டும் என்ற கோரிக்கையை மையப்படுத்தி தான் இந்த பேரணியை நாம் நடத்துகின்றோம். பெரும் பெரும் அரசியல் கட்சிகள் போல் பணத்தை கொடுத்து மக்களை திரட்டி வருகின்ற கூட்டம் அல்ல நாம். உள்ளத்திலும் உணர்விலும் இந்த சமூகம் உயர வேண்டும், வளர வேண்டும் என்ற எண்ணத்தோடு நமது நாடி நரம்புகளில் சமூக உணர்வை ஏற்றிக்கொண்டு நாம் வந்திருக்கிறோம். அப்படி சமூக உணர்வோடு கலந்து கொள்கின்ற இந்த பேரணி என்பது பெரும் மதிப்பிற்குரிய தமிழக முதல்வர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்களுடைய செவிகளுக்கு எட்ட வேண்டும் என்ற வகையில்தான் நாம் இந்த பேரணியை ஒருங்கிணைத்திருக்கிறோம். உங்களுக்கெல்லாம் தெரியும், 2013ஆம் ஆண்டு செப்டம்பர் 26 இதே நாளில் வழக்கறிஞராக இருந்து பணியாற்றிய திருமணமாகாத ஒரு இளைஞர் நீலவேந்தன் என்ற அந்த தம்பி கடந்த கலைஞர் ஆட்சியில் 2009 3 விழுக்காடு இடஒதுக்கீடு இந்த சமுதாயத்திற்கு வழங்கப்பட்டது. அப்படி வழங்கப்பட்ட இடஒதுக்கீடு என்பது ஒரு மோசடியான இடஒதுக்கீடு. 60 லட்சத்திற்கு மேலான வாக்குகளை கொண்ட சமுதாயத்திற்கு நியாயப்படி குறைந்தபட்சம் 6 விழுக்காடாக வழங்கியிருக்க வேண்டும். ஆனால் கலைஞர் அவர்கள் எண்ணிக்கையை குறைத்து வெறும் 16 லட்சம் பேர் தான் இருப்பதாக அவர் ஜனார்தனன் என்ற நீதியரசர் மூலம் சொல்லினார். ஜனார்தனன் என்ற நீதியரசர் ஒரு நபர் ஆணையத்தை அமைத்து அப்போது இருக்கக்கூடிய கணக்கெடுப்பாளர்கள் அந்த கணக்கெடுப்பாளர்கள் யார் என்று கேட்டால் ஆதி திராவிட பிரிவை சேர்ந்த அதிகாரிகள் தான் கணக்கெடுத்தார்கள். எந்த அளவிற்கு எண்ணிக்கையை குறைத்து சொல்ல முடியுமோ அந்த அளவிற்கு எண்ணிக்கையை குறைத்து சொல்லி அருந்ததியர் என்று சொல்லப்படுகிற சமுதாயம் சக்கிலியர், பகடை, மாதாரி, மடிகா, ஆதியாந்திரர், தோட்டி என்று சொல்லப்படுகிற 6 உட்பிரிவுகளை மட்டுமே கணக்கில் எடுத்து நீங்கள் 16 லட்சம் பேர் தான் இருக்கிறீர்கள், எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு 2.87 விழுக்காடு தான் இடஒதுக்கீடு கொடுக்க முடியும், அதற்கு மேல் குறைந்தபட்சம் கூட வழங்க முடியாது என்று கலைஞர் சொல்லி, போனால் போகட்டும், நான் உங்களுக்கு 3 விழுக்காடாக வட்டமாக நான் தருகிறேன் என்று கொடுத்தார். அவர் வழங்கிய 3 விழுக்காடு இடஒதுக்கீடு என்பது சமுதாயத்திற்காக முன்னேற்றத்திற்காக வழங்கப்பட்டதாக நான் கருதவில்லை. என்றைக்கு 2009 இடஒதுக்கீடு வழங்கினாரோ அது போதாது, அருந்ததியர் சமுதாயத்தை வஞ்சிக்கிறார் கலைஞர் என்று சொல்லி அவர் வெளியிட்ட அரசு ஆணையை எரித்து ஏறக்குறைய 8 மாவட்டங்களில் நூற்றுக்கணக்கானோர் சிறைப்பட்ட வரலாறு ஆதித்தமிழர் முன்னேற்ற கழகத்தினுடைய வரலாறு. அப்படி எதிர்த்து நாம் போராடினோம். அப்போதே நகலை எரித்து நமது எதிர்ப்பை காட்டினோம். அதற்கும் கிஞ்சித்தும் கலைஞர் அவர்கள் இடம் கொடுக்காத காரணத்தினால் 2013ஆம் ஆண்டு 26ஆம் நாள் பெரும் மதிப்பிற்குரிய நீலவேந்தன் தம்பி அவர்கள் 6 விழுக்காடு இடஒதுக்கீடை அடைந்து தீர்வேன், அதற்காக 100 இளைஞர்களை நான் தீக்குளிப்ப வைப்பேன் என்று சொன்னார். சொன்னது போல் அதில் முதல் பலியாக நான் இருப்பேன் என்று சொல்லி திருப்பூர் மாவட்டம் அந்த பார்க் சாலையில் பெட்ரோலை ஊற்றிக்கொண்டு தன்னைத்தானே தீயிட்டுக் கொண்டு கலைஞர் அரசே அருந்ததியர் சமுதாயத்திற்கு 6 விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்கி என்று முழங்கியவாறே தனது தேக்குமர தேகம் நெருப்பிலே வெந்தது. தனது சதையெல்லாம் அப்படியே சாலையில் உருகி ஓடியது. ரத்தம் சொட்ட சொட்ட அந்த தம்பி அந்த முழக்கத்தை முன்னிறுத்தி அந்த போராட்டத்தை முன்னிறுத்தினார். அப்படி உயிரீகம் செய்தும் இந்த அரசுடைய காதுகளுக்கு எட்டவில்லை. அதைத் தொடர்ந்து 2 மாதம் கழித்து பெரும் மதிப்பிற்குரிய திருச்சியைச் சேர்ந்த ராணி அவர்கள், அவர் சாதாரணமான நபர் அல்ல, ஒரு அரசு மருத்துவமனையில் பணியாற்றியவர், குறிப்பாக கால்நடை மருத்துவமனையில் பணியாற்றியவர். அந்த மருத்துவமனையில் பணியாற்றிய அந்த அன்பு தாய், வீரத்தாய் ராணி அவர்கள், அவருக்கு 3 பிள்ளைகள்.
இருவர் பொறியாளர்களாக அரசு பணியில் இருக்கிறார்கள். கணவர் அரசு ஊழியர், அந்த அம்மையாரும் அரசு ஊழியர். 4 அரசு ஊழியர் கொண்ட ஒரு சமுதாயத்தில் ஒரு அரசு ஊழியர் எங்களுக்கு 6 விழுக்காடு இடஒதுக்கீடு வேண்டும் என்று திருச்சி அம்பேத்கர் சிலை முன்பாக அதே 26ஆம் தேதி, நவம்பர் 26ஆம் தேதி தீக்குளித்து அவரும் தன் மருத்துவமனையிலே குற்றுயிரும் குலையுருமாக கிடந்த ராணிக்கு மருத்துவ சிகிச்சை செய்ய வந்த மருத்துவர்களை தூர ஓடிவிடுங்கள், என்னை காப்பாற்றாதீர்கள் என்று சொன்ன வீரமங்கை ராணியுடைய லட்சியம் நிறைவேற்ற வேண்டுமா வேண்டாமா? அதைத் தொடர்ந்து ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி 2014ஆம் ஆண்டு திருப்பூர் வாவிபாளையத்தைச் சேர்ந்த தம்பி மகேஸ்வரன், இளைஞர், திருமணமாகாத இளைஞர், அவரும் அதே கோரிக்கைக்காக நீலவேந்தன் எந்த இடத்தில் உயிர் நீத்தாரோ அதே இடத்தில் அவரும் தன்னைத்தானே பெட்ரோல் ஊற்றிக் கொண்டு எரித்துக் கொண்டு இறந்து போனார். ஆக அருந்ததியர் சமுதாயம் என்பது பேருந்துகளை உடைப்பது இன்றைக்கு கூட நடந்து கொண்டிருக்கிறது. எல்லா இடங்களிலும் பெட்ரோல் பாம்பை வீசுகிறான், பேருந்துகளை கொளுத்துகிறான், வீடுகளிலே புகுந்து தாக்குதல் நடத்துகிறான். அப்பேற்பட்ட வன்முறை செய்கின்ற நபர்கள் அல்ல அருந்ததியர்கள். தன்னைத்தானே எரித்துக் கொண்டு இந்த அரசிற்கு கோரிக்கை வைக்கிறோம். அரசு ஒருவேளை செவிசாய்க்கவில்லை என்றால் நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன், இது அமைதியான சமுதாயம்தான், அடங்கி போற சமுதாயம்தான், நீதிக்காக நிற்கிற சமுதாயம்தான். ஒண்டி வீரனும் மதுரை வீரனும் இந்த மண்ணில் பிறந்த மாவீரர்கள் பிறந்த சமுதாயம்தான். பொல்லானும் குயிலியும் இந்த நாட்டுடைய விடுதலைக்காக உழைத்த உயிர் நீத்த சமுதாயம்தான். ஆனால் அமைதியாக மட்டும் எப்போதும் இருப்போம் என்று எண்ணி விடாதீர்கள். ஆற்று நீரை ஒரு அளவிற்குத்தான் அணை கட்டி தேக்க முடியும். ஆற்று நீரை ஒரு அளவிற்குத்தான் அணை கட்டி தேக்க முடியும். பலூனை ஒரு குறிப்பிட்ட அளவுதான் ஊதி பெரிதாக்க முடியும். தண்ணீரின் அளவு மீறிவிட்டால் அணையும் உடையும், காற்றின் அளவு பெருகிவிட்டால் பலூனும் உடையும். கவுண்டர்களும் இணைந்து விட்டால் உங்கள் கைகளுக்கு திருவோட்டை தருவோமே தவிர ஒருபோதும் வாக்கு வங்கியாக விடாது. புரிந்து கொள்ளுங்கள். மூன்றாவது, 7 நாடாளுமன்ற தொகுதிகளில் குறைந்தபட்சம் 2 தொகுதிகளையாவது அருந்ததிற்கு ஒதுக்க வேண்டும். நான்காவது, இன்றைக்கு அருந்ததியர் சமூகம் என்பது ஏதோ கலைஞர் சொன்னது போல் கையாலும் தலையாலும் மலத்தை சுமக்கின்ற மனிதன் என்று சொன்னார் கலைஞர். யாரை பார்த்து? எங்களை பார்த்து. யார் கையாலும் தலையாலும் மலத்தை சுமக்கிற சமுதாயம்? இந்த சமுதாயமா? இது உழைக்கின்ற சமுதாயம். விவசாய கூலிகளாக வயல்வெளியில் இறங்கி நாத்து நட்டு களை பறித்து அனைவருக்கும் உணவளிக்கிற சமுதாயம். இந்த சாதியை பார்த்து மலமல்லுகிற சாதி என்று சித்தரித்தார் கலைஞர் அவர்கள். பல இடங்களில் குடியிருப்பதற்கு இடமில்லாமல் இருக்கிறார்கள். அவர்களுக்கு குறைந்தபட்சம் 5 சென்ட் இடம் வழங்க வேண்டும். ஏற்கனவே காங்கிரஸ் ஆட்சி காலத்தில், காமராஜர் ஆட்சி காலத்தில் 5 சென்ட் இடம் வழங்கப்பட்டது. அடுத்து ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. அண்ணாதுரை வந்தார். அந்த 5 சென்டை 3 சென்டாக குறைத்தார். திரும்ப கலைஞர் வந்தார். அந்த 3 சென்டை 2.5 சென்டாக குறைத்தார். அதன் பிறகு எம்ஜிஆர் வந்தார். எம்ஜிஆர் வந்தவுடன் அதே போல தொடர்ந்தார். ஜெயலலிதா அம்மையாரும் அதே போல் தொடர்ந்தார்கள். இப்போது இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களே மீண்டும் 5 சென்ட் இடம் குடியிருப்பதற்கு நீங்கள் மனையிடம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையோடு தாட்கோ கடன் முழுவதையும் இன்றைக்கு ஆதி திராவிடர் என்று சொல்லப்படுகிற பறையர் சமுதாயத்திற்கு மட்டும் வழங்கப்படுகிறது. அந்த தாட்கோ வங்கியை பிரித்து தனியாக அருந்ததியருக்கான தாட்கோ வங்கியை உருவாக்க வேண்டும்.
பேரணியை முடக்காதே. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். காவல்துறையை கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
பொது மக்களை நியாயம் தானா? நியாயப்படி அனுமதி கேட்டு, சட்டப்படி அனுமதி கேட்டு, அருந்ததியர் உரிமைகளை மீட்பதற்காக, மீட்பதற்காக அமைதி வழியில், அமைதி வழியில், அமைதி வழியில், அமைதி வழியில், அமைதி வழியில், அமைதி வழியில் காவல்துறை சொல்லுகின்ற, காவல்துறை சொல்லுகின்ற வழிகாட்டுதல் நெறிமுறையோடு கடந்து வருகிறோம். தடுக்காதே, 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 காவல்துறையை தடுக்காதே, காவல்துறையை தடுக்காதே. அமைதியான சமூகம் என்று, அமைதியான சமூகம் என்று, அமைதியான சமூகம் என்று, அமைதியான சமூகம் என்று ஏளனம் செய்யாதே, ஏளனம் செய்யாதே, ஏளனம் செய்யாதே.
போராட்டம்
காவல்துறை பதிவு பண்ணிக்கங்க. நான் அமைதியத்தான் கேட்டிருக்கேன். இதுல நடந்து போச்சு சொல்லி தடுத்தா நான் 50 இளைஞர்கிட்ட பேசிட்டேன். யாரெல்லாம் ஆள் சொல்ல மாட்டேன். 50 இளைஞர்களை சாயந்தரம் தலைமைச் செயலகத்துக்குள்ள போவாங்க. அங்க செல்லும் பெரியோரே, செல்லும் பெரியோரே, நியாயம் தானா, நியாயம் தானா, நியாயம் தானா, நியாயம் தானா? அமைதி வழியில் அனுமதி கேட்டு அமைதி வழியில் எங்கள் உரிமையை தடுக்காதே.
பயணம் செய்து நாம் சிறுக சிறுக சேமித்த தொகையை வைத்து வாகனம் பிடித்து இங்கே வந்து ஒரு நியாயத்திற்கான ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தால் இன்றைக்கு தலைமைச் செயலகம் செல்வதற்கு அனுமதியை மறுக்கிறார்கள். ஒருபுறம் இப்படி நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இப்போது காவல்துறை தமிழர் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இன்றைக்கு அருந்ததியர் மக்களுக்கான இடஒதுக்கீட்டை 6 விழுக்காடாக உயர்த்த வேண்டும் என்று கடந்த 2013ஆம் ஆண்டு செப்டம்பர் 26ஆம் நாள் வழக்கறிஞர் நீலவேந்தன் அவர்கள் தீக்குளித்து உயிரிழந்தார். அப்படி 6 விழுக்காடு இடஒதுக்கீடுக்காக உயிரிழந்த பெரும் மதிப்பிற்குரிய வழக்கறிஞர் நீலவேந்தருடைய நினைவு நாளில் அருந்ததியர் மக்களுக்கான 6 விழுக்காடு இடஒதுக்கீடு வேண்டும் என்று இன்றைக்கு ஒரு 700 பேர் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து திரண்டு வந்து ஒரு பேரணியை முறையாக காவல்துறையிடம் அனுமதி பெற்று தலைமைச் செயலகம் நோக்கி நடந்து செல்வதாக அனுமதி பெற்றிருந்தோம். காவல்துறையும் முறையாக அனுமதி கடிதம் வழங்கி இருக்கிறது. ஆனால் பாதி வெளியில் எங்களை தடுத்து நிறுத்தி மிக மோசமாக பெண்களை எல்லாம் கீழே தள்ளிவிட்டு மிக மோசமாக காவல்துறை நடந்து கொண்டிருக்கிறது. இதை நான் முதலில் வன்மையாக கண்டிக்கின்றேன். குறைந்தபட்சம் 15 இடங்களை அருந்ததியர் மக்களுக்கு ஒதுக்கிட வேண்டும் என்பது இன்னொன்று. மூன்றாவதாக அதே போன்று நாடாளுமன்ற தொகுதி தனித்தொகுதிகளில் ஏறக்குறைய 7 தனித்தொகுதிகள் இருக்கிறது. இதில் குறைந்தது 2 தொகுதிகளை ஒதுக்க வேண்டும். இது கூடுதலாக விவசாய கூலிகளுக்கு 2 ஏக்கர் உழவு நிலம், 5 சென்ட் மனையிடம் உள்ளிட்ட கோரிக்கைகளை மையப்படுத்தி தான் இந்த பேரணி அமைதி வழியில் நடத்தினோம். இப்போது நடந்து முடிந்திருக்கிறது. ஆகவே இன்றைக்கு
நடத்துகின்ற முற்றுகை போர், பேரணி முற்றுகை போர், தலைமைச் செயலகம் முற்றுகை போர், இடஒதுக்கீட்டு போரினிலே இன்னும் விடமாட்டோம், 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 விடமாட்டோம். 6 விழுக்காடு இடஒதுக்கீடு, 6 விழுக்காடு இடஒதுக்கீடு அடையும் வரை விடமாட்டோம், அடையும் வரை விடமாட்டோம். இனி அல்ல, இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல.